கேட்கிறேன் ஆ ராஜா அவர்களே, மாணவரணியின் முன்பாக இதை பேசுகிறீர்களே, திமுகவை சேர்ந்த மகளிர் அணியினர் பொட்டு வைக்கக்கூடாது என்று நீங்கள் சொல்ல முடியுமா? உங்களுக்கு தைரியம் இருந்தால், திராணி இருந்தால் மகளிர் அணி முன்பாக இதை பேசுங்க. சிலுவையை போட்டுக் கொள்ளக்கூடாது என்று உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லிவிட்டு அந்த கட்சியில் உங்களால் இருந்து விட முடியுமா என்று கேட்கிறேன். சங்கிகளும் பொட்டு வைக்கிறாங்க, திமுக காரங்களும் பொட்டு வச்சுக்கிறாங்க. சங்கிகளும் கயிறு அணிகிறாங்க, திமுக காரங்களும் கயிறு அணிகிறாங்கன்றார். சங்கிகளுக்கும் திமுகவினருக்கும் வித்தியாசம் தெரியவில்லை.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் TnDigital 24 சேனலில்.
வழக்கம் போலவே ஆ ராஜா பார்லிமெண்ட் மெம்பர், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆ ராஜா அவர்கள் வழக்கம் போலவே இந்து மத உணர்வுகளை புண்படுத்தி பேசியிருக்கிறார். இது ஒன்றும் புதிதல்ல. ஆனால் இந்த முறை என்ன சொல்கிறார் என்றால், திமுகவினுடைய மாணவரணியை சேர்ந்தவர்கள் இனிமேல் பொட்டு வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்றார். நெற்றியில திலகம் வைக்காதீர்கள், பொட்டு வைக்காதீர்கள் சொல்றார். நான் கேட்கிறேன் ஆ ராஜா அவர்களே, மாணவரணியின் முன்பாக இதை பேசுகிறீர்களே, திமுகவை சேர்ந்த மகளிர் அணியினர் பொட்டு வைக்கக்கூடாது என்று நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்வீர்களா? உங்களை உங்களுடைய கட்சியினுடைய மகளிர் அணியினர் எப்படி எதிர்கொள்வார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். உங்களுக்கு தைரியம் இருந்தால், திராணி இருந்தால் மகளிர் அணி முன்பாக இதை பேசுங்க. இந்துக்கள், திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பொட்டு வைக்க கூடாது என்று சொல்லும் ஆ ராஜாவே, அது இந்துக்களுடைய அடையாளம், மதத்தினுடைய நம்பிக்கை சின்னம். இந்த சின்னத்தை அணிவது தவறு என்று சொன்னால், உங்களுடைய நீங்கள் கொள்கை குன்றாக இருக்கிறீர்களே, அந்த கொள்கை குன்றின் வழியிலே சொல்ல வேண்டும் என்றால், இஸ்லாமியர்கள் தலையிலே அணியக்கூடிய அந்த தொப்பியை, அந்த குல்லாவினை அணியக்கூடாது, திமுகவினர், திமுகவுடைய மாணவர் அணியினர் அணியக்கூடாது என்று உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லிவிட்டு இந்த கட்சியில் உங்களால் இருந்து விட முடியுமா? கிறிஸ்தவர்கள், திமுகவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இனிமேல் சிலுவையை போட்டுக் கொள்ளக்கூடாது என்று உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லிவிட்டு அந்த கட்சியில் உங்களால் இருந்து விட முடியுமா என்று கேட்கிறேன். உங்களுக்கு இந்துன்னா இளிச்சவாயன், திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்றால் இளிச்சவாயர்கள், அப்படித்தானே? எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னொரு விஷயத்தை சொல்றார்.
சங்கிகள், அதாவது RSS காரனும் அவருடைய மொழியில சங்கிகளும் பொட்டு வைக்கிறாங்க, திமுக காரங்களும் பொட்டு வச்சுக்கிறாங்க, சங்கிகளும் கயிறு அணிகிறாங்க, திமுக காரங்களும் கயிறு அணிகிறாங்கன்றார். ஆராசா அவர்களே, உங்களால் வித்தியாசம் பார்க்க முடியவில்லை. சங்கிகளுக்கும் திமுகவினருக்கும் வித்தியாசம் தெரியவில்லை. ரெண்டு பேருமே பொட்டு வச்சுக்கிறாங்க, ரெண்டு பேருமே கயிறு கட்டிக்கிறாங்கன்னு சொன்னா, நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கிறேன். சங்கிகள் எல்லாம் வாய் வழியே சாப்பிடுகிறார்கள், திமுகவினர் என்ன செய்ய வேண்டும் என்று அதையும் சொல்லிவிடுங்க.